Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம காளான் குடைமிளகாய் வச்சு மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ குடமிளகாவையும் காளானையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ரெண்டுத்தையும் ஒரே டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அதை வதக்குனதும் ஒரு மூடி போட்டு அதை வேக விட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் காளான்லேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். இதுக்கப்புறம் நம்ம மசால் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு மூடி போட்டு திரும்பவும் வேக வைங்க. அஞ்சு நிமிஷத்தில் குடமிளகா காளான் மிளகு வறுவல் ரெடி ஆகிடும். இது ரச சாதத்துக்கோ இல்லை சப்பாத்தி அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.